அனைவருக்கும் வணக்கம் முதல் முதலில் தேர்தலுக்கு பின்பு நடைபெறுகின்ற மையக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த பெரிய தலைவர்கள் மூத்த தலைவர்கள் மாநில தலைவர் வழிகாட்டி கொண்டிருக்கின்ற எங்களது பொறுப்பாளர்கள் மத்திய அமைச்சர் மற்றும் கோர் கமிட்டியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மாண்புமிகு நிர்வாகிகள் அத்தனை பேரையும் கருத்தோடு முதல் முதலில் தேர்தலுக்கு பின்னைய மையக்குழு கூட்டத்திற்கு முதலில் எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் பரிமாறிக்கொண்டோம் ஏனென்றால் தீர்மானத்தின் அடிப்படையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றிருப்பதற்கு இந்த மையக்குழு பாராட்டையும் பொதுமக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றியையும் நாங்கள் அதே அதேபோல தமிழக மக்களுக்கு ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையில் ஏறக்குறைய ஐம்பது லட்சம் வாக்குகளையும் கூட்டணியோடு சேர்ந்து எண்பது லட்சம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறோம் இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை அதனால் வாக்களித்த அத்தனை தமிழக மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் வருங்காலத்திலும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற நன்றியுணர்ச்சியோடு வாழ்த்துகளையும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம் அது ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம் அதே போல மரியாதைக்குரிய முருகன் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாக அமைச்சர் பதவி அளித்திருப்பதற்கும் நாங்கள் மையக்குழு சார்பில் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இதேபோல மையக்குழுவில் ஒரு நேர்மறையான அரசியலை முன்னெடுத்து செல்வதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது இங்கே குறிப்பாக இன்று நாம் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நீட் தேர்வு நீட் தேர்வு பல சாமானிய மக்களுக்கு ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேர்வாக இருந்து பல ஏழை மாணவ மாணவ மாணவிகள் இதில் தேர்வாக இருக்கிறார்கள் அதனால் தான் தமிழகத்திலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஏறக்குறைய பதினான்கு லட்சம் பேருக்கு மேல் அந்த நீட் தேர்வை எழுதுகிறார்கள் ஆக பொதுமக்கள் இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நிர்வாக ரீதியாக சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது ஆனால் எப்படிப்பட்ட குளறுபடிகள் நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள் ஆனால் இதை வைத்துக் கொண்டு மட்டுமே நீட் முற்றிலுமாக தேவையில்லை என்றோ நீட்டை பற்றி என்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு இது பல இடங்களில் மிக சிறப்பாக சாமானிய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் தேர்வாகி வருவதற்கு இது மிகுந்த உதவியாக இருக்கிறது அதனால் இதில் உள்ள நிர்வாக ரீதியான குளறுபடிகள் நிச்சயமாக களையப்படும் அதற்கு மத்திய அரசு உறுதி கூறியிருக்கிறது ஆனால் இதை வைத்து மட்டுமே நீட்டே தேவையில்லை என்ற மறுபடியும் இவர்களால் இவர்களான பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள் இதில் மாணவ செல்வங்களை இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் ஏனென்றால் தமிழகத்தில் இருந்து கூட பல பேர் அதில் பலனடைந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை இல்ல அதுதான் அது எல்லாம்

ஏனென்றால் இது ஒரு நிமிஷம் தம்பி நான் ஆர்குமெண்ட் வரலமா தம்பி அதனால அதனால என்னை பொறுத்த மட்டில் இது எங்களோட நிலைப்பாடு மட்டும் இல்ல நான் ஏற்கனவே சொல்றேன் தமிழக மாணவ மாணவிகள் எவ்வளவு நம்பிக்கையோடு லட்சக்கணக்கில் இந்த தேர்வை எழுதுகிறார்கள் லட்சக்கணக்கில் அவர்கள் ஏன்னா இதற்கு முன்னாலே நீங்க பாத்தீங்கன்னா அதற்கு பின் அவர்கள் இன்னைக்கு வந்து பயிற்சி மையங்களை வேண்டுமானால் கட்டுப்படுத்தலாம் இப்ப தமிழகத்துல நீட் ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்சி வைக்கலாம் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம் அவர்கள் அந்த தனியார் கட்டுப்படுத்தலாம் அதுல நீங்க கவனம் செலுத்துங்க ஆனால் நிச்சயமாக ஆர்ப்பாட்டம் அறிவிக்கட்டும் ஆனா யார் காலத்துல நீட்டை பற்றி ஆரம்பமாக யார் காலத்துல அவர்களுக்கான விதை விதைக்கப்பட்டது யார் யாரோட மனைவி போராடி உச்ச அதற்கான அனுமதியை வாங்கி தந்தார்கள் இதையெல்லாம் நீங்க பாக்கணும் அவங்களே தான் உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னால் நின்று பேட்டி கொடுத்தாங்க யார் நினைத்தாலும் நீட்டை தவிர்க்க முடியாது என்னென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க இதுல உள்ள என்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலுமாக களையப்பட வேண்டும் உச்ச நீதிமன்றமும் எங்களது கருத்தை நீட்டை பொறுத்த மட்டும் கருத்தை நான் மிக தெளிவாக பதிவு செய்து விட்டு வேற எதா கேளுங்க அப்புறம் அடுத்தால அண்ணன் அடுத்தால மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் பற்றி அவங்க பேசுவாங்க வேற எதா பேச எல்லாரும் போவோம் அதுக்குதான் மையக்குழுல எங்களுக்காக பட்டியல் தயாராகி கொண்டு இருக்கிறது எல்லாருமே போவோம் ஏன்னா முழு ஒத்துழைப்பு நாங்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு முது முழு ஒத்துழைப்பு கொடுக்கப்படும் அதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை அதே மாதிரி யார் சொன்னா இதெல்லாம் இல்ல நான் எங்க பிரஸ் மீட்ல என்ன சொல்லிருந்தேன் இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதுல என்னமோ நான் இப்ப புகார் தெரியும் நான் இன்னும் பேச ஆரம்பிக்கல என்னோட சப்ஜெக்ட் என்னதான் வருது அதனால தவறு தவறா தயவு செய்து சொல்லாதீங்க அதே மாதிரி நேர்மறையாக சொன்ன சில கருத்துக்கள் வேண்டுமென்ற ஏதோ கட்சிக்கு எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்ன எதிராக மாதிரியும் தயவு செய்து நீங்க சொல்லாதுங்க நான் என்னோட கருத்தை இப்ப எங்க எல்லாத்துக்குமே கருத்து சுதந்திரம் இருக்கு அதை இப்ப கூட என்னமோ நான் நிர்வாகிகளுக்கு எதிராக கருத்து சொன்ன மாதிரி அப்படிலாம் இல்லை நான் எல்லாரையும் மதிக்கிறேன் இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவளாக இருக்கிறேன் ஏன்னா நான் வந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து எனது விருப்பத்தின் பெயரில் கட்சியின் நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன் இன்னைக்கு கூட எனக்கு கோர் கமிட்டியில சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கேன் அதனால நிச்சயமா கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு எந்த மன வேற்றுமையும் இல்ல தயவு செய்து அத மாதிரி கொண்டு போகாதீங்க எல்லோருமே இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறோம் சாதாரணமா சொன்ன கருத்து சில நேரங்கள் திரித்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதா எனது கருத்து இதனால நான் தனியா விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கேன் இப்ப அண்ணன் வந்து இந்த மாநிலத்தில் உள்ள சில பிரச்சனைகளை பற்றி அவர்கள் பேசுவார்கள் அதாவது இதே திருப்பி திருப்பி பேசிட்டு இருக்க முடியாது நம்ம தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்கு அந்த அறிக்கையை டோட்டலி இட் சுட் பி ரிஜெக்டட் பை தி ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன்னு அணிய சொன்னா அது தவறு கிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சிருந்து வரக்கூடாது கோயிலில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷன் எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை மேலும் சோ இம்ப்ராக்டிகபிள் ஒரு பள்ளிக்கூடம் அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுற்றி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்கே ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியா செயல்படுத்த முடியும் அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும் ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்றது மாதிரியா ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்கு ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம்

ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு அதனால இட் பி ரிஜெக்ட் தட் இஸ் அவர் ஸ்டாண்ட் உங்க ஸ்டாண்ட் என்னவா இருந்துட்டு போட்டோம்

அதாவது பர்சன்டேஜ் பற்றியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் ஒரு நிமிஷம் பிஜேபி மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம் கூட்டணி பன்னிரெண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு வந்து மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம் பதினெட்டு புள்ளி ஆறு சதவிகிதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு மொத்தம் எண்பதாயிரம் என் கிடைச்சிருக்கிற வாக்கு லட்சம் லட்சம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல இப்போ எண்பது எண்பது இடங்கள் ஆறு பர்சன்ட் இப்ப குறைஞ்சிருக்கு எங்க நீங்க கேட்டுட்டீங்க பக்கத்துல வந்து நான் சொல்றேன் இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகளில் ஆறு பர்சன்ட் ஓட்டு இறங்கிருக்க மீதி ரெண்டு வருஷத்துக்கு இன்னும் அதிகமாக குறையும் அதனால திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும் ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவா இருக்கு கரப்டு செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் ஆகவே வி ஆர் வெரி கான்பிடண்ட் அபவுட் டூ தௌசண்ட் ட்வெண்ட்டி சிக்ஸ் ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி நாங்க இப்பதான் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம்